வணக்க மக்களை, welcome to my YouTube channel. So இன்றைக்கி அய்யனார் துணை சீரியலில் பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே அனுப்பி விட்டாங்க. அந்த ஹோட்டலில் ஸ்டே பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ காலையில் தூங்கி எழுந்திரிச்சு காலையில் எல்லாருமே உள்ளே உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. ச நிலா வந்து உள்ளே வருவாங்க. வந்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன பிளான் அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கிடையில் வந்து சோழன் அண்டு பாண்டியனுக்கு சின்ன சண்டை வரும். ஸோ அதை வந்து நிலா வந்து தடுத்து விட்ருவாங்க. இது இங்கே வந்து மாடா சண்டை போடுவீங்க அப்படிங்கிறது மாதிரி சொல்லி திட்டி உட்கார வச்சுருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பிளான் பண்ணுவாங்க. அவர் அவங்க அண்ணன் சொல்லுவார், வீடு வாடகைக்கு ஏதாவது பண்ணலாம் பார்க்கலாம், ஏன்னா சீல் வச்சுட்டாங்க, அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும், அது வரைக்கும் ஹோட்டலில் ஸ்டே பண்ண முடியாது அப்படின்னு. ஸோ நிலா வந்து அதெல்லாம் இல்லை, நம்ம வேறு வீட்டுக்கு போயிட்டோம்னா அங்கேயே உட்காந்துருவோம், நம்ம வீட்டை வந்து அடுத்து மீட்கிறதுக்கான வழியை பார்க்க மாட்டோம், அதனால் வந்து அந்த உயிலை வந்து எப்படியாவது கண்டுபிடிக்க ஏதாவது ப்ரூஃப் இருக்கும், எப்படியாவது தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோட்டிவேட் பண்ணுவாங்க. ஸோ அதுவும் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கடையில் வந்து நிலா வந்து அய்யனார் அவங்க அப்பாட்ட அப்பாட்ட வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ தயவுசெய்து ஏதாவது நல்லா திங்க் பண்ணி பாருங்கள், அந்த உயில் கொடுத்தது எங்கே இருக்கும், யார் வீட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து சொல்லுவாங்க. அவர் ரொம்ப லெதார்ஜிக்காக பதில் சொல்லிட்டு இருப்பார். ஏம்மா அதை விடுமா, போயிட்டு போகுது, நான் அது எனக்கு ஞாபகம்லாம் இல்லைம்மா, எங்கே இருக்குன்னு தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப லெதார்ஜிக்காக சொல்லிட்டு இருப்பார். இருந்தாலும் நிலா வந்து ரொம்ப பொறுப்பாக வந்து சொல்லுவாங்க, ஒரு அப்பாவாக வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுப்பாக திங்க் பண்ணி பாருங்கள், அந்த வீட்டை வந்து மீட்டு கொடுக்கறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது, ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் வேணும், அந்த உயில் வந்து உங்களுக்கு தான் எழுதி கொடுத்தாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆமாம் எனக்கு தான் எழுதி கொடுத்தாரு, அது எங்கே இருக்குன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார் அவர். ஸோ நல்லா திங்க் பண்ணுங்கள், அது எங்கேயாவது ஒரு இடத்துல தான் இருக்கும், உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அவரும் வந்து திங்க் பண்ணிவிட்டு, நீ சொல்கிறதும் கரெக்டு தாம்மா, சரி பார்ப்போம், திங்க் பண்ணி பார்க்குறேன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுவார். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஹோட்டலுக்கு வந்து பாண்டியனோட லவ்வர் வந்து சடனாக வந்து உள்ளே வந்துடுவாங்க. அதுக்கு நான் முந்தின நாள் நைட்டே கால் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கும்போது சோழன் வந்து டென்ஷன் ஆயிடுவார், எங்கள் லவ்வை பிரித்து வச்சுட்டு நீங்கள் மட்டும் லவ் ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வானதி பொறுக்க முடியாமல் காலையில் உள்ளே வந்துடுவாங்க. பார்த்தா நிலாவும் உள்ளே இருப்பாங்க. நீ ஏம்மா இங்கே வந்த, நாங்கள் இருக்கிற கஷ்டத்தில் நீ வேறையா அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூட்டிகிட்டு போய் பாண்டியன் பேசுவார். அப்போ வானதி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லுவாங்க, எங்கள் வீடெலாம் இருக்கும்போது நீங்கள் ஏன் இங்கே வந்து இருக்கீங்க, அதை நினைக்கும் போது ஒரு ரூமில் அஞ்சு பேர் இருக்கும்போது எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுகாத குறையாக பேசுவாங்க. உன்னை நினச்சி என்னால் சாப்பிடக்கூட முடியல, தூங்கக்கூட முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அழுதுட்டு, இனிமேல் கால் பண்ணு, உன் காலுக்காக நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வானதி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு போவாங்க. இதுக்கடையில் சோழண்ணனும் நம்ம நிலாவும் வந்து தனியாக ஒரு இடத்துக்கு போவாங்க. எங்கேன்னு தெரில, நான் சோழனோட கொஞ்சம் தனியாக போயிட்டு வரேன்னா அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து சோழன் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. இதை தவிர எனக்கு வேறு என்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் ரொம்ப ஹாப்பியாக வந்து வெளியே போவார். ஸோ இதோட வந்து இந்த சீன் வந்து முடியுது. இதுக்கு இடையில வந்து அந்த உயில் வந்து கண்டுபிடிப்பாங்களா, அந்த வீடு வந்து திருப்பி வந்து அவங்களுக்கு கிடைக்குமா, இல்லை வேறு வீட்டுக்கு தான் போவாங்களா, அந்த ஐயனாரோட அண்ணன், அந்த அக்கா அண்ணன், அந்த தங்கச்சி அவங்க அவங்களுடைய ரீசன் தான் என்ன, எதுக்கு வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டாங்க, வீடு கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்து வர போகிற எபிசோடில் தெரியும். ஸோ உங்களுக்கு யார் பிடிச்சதோ கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். Thank you.